ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம ஆற்றுல பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே பண்ணுறோம். அதே மாதிரி கோவிலில் போய் நம்மளால் முடிஞ்சது ஓரளவுக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதை வந்துட்டு நம்ம ஆற்றுல பெரியவாள்லாம் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னாக்கா, தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? பட் அதை வந்துட்டு நிறைய பேர் என்னென்னா, தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் பெரியவாளே சொல்லியிருக்கா, நமக்கு இருந்தால் தான் இன்னொருத்தருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அது வந்துட்டு ரொம்ப தவறான வார்த்தை. அது எப்படின்னாக்கா, பெரியவா அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னாக்கா, தனக்கு மிஞ்சறது தான் தானமும் தர்மமும். நம்ம என்னதான் இது நல்லா செலவழிக்கிறோம், குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்குறோம், நம்ம காலத்துக்கு அப்புறம் பொண்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் எல்லாமே நம்ம கொடுத்துட்டுருக்கோம், நம்ம என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் வாங்கிக்கிறோம், அதெல்லாம் வேற. நம்ம போனதுக்கு அப்புறமா நமக்கு மிஞ்சறது நம்ம பண்ணின புண்ணியங்கள். புண்ணியங்கள் எதனால வரும்? நமக்கு தான தர்மங்கள் பண்ணினா மட்டும்தான் புண்ணியம் வரும், நல்ல காரியங்கள் பண்ணினா மட்டும்தான் இல்லையா? அதைத்தான் பெரியவா அந்த காலத்தில் தனக்கு மிஞ்சறது தான் தானமும் தர்மமும். ஸோ நம்ம வந்துட்டு அதை தப்பாக புரிஞ்சுக்கிண்டு தனக்கு மிஞ்சினது தான், அதாவது நமக்கு என்ன இருக்கோ அதில் மிஞ்சறது தான் நம்ம தானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தவறான ஒரு இதை கொண்டு வந்திருக்கா. அதை வந்துட்டு இப்படி எண்ணிக்காதீங்க. நமக்கு மிஞ்சறது என்னன்னா அந்த கடைசி காலத்தில் இந்த தானமும் தர்மமும் தான் நமக்கு மிஞ்சறது அப்படிங்கிறதான் பெரியவா அந்த காலத்தில் சொல்லியிருக்கா. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன நல்ல காரியங்கள் பண்ண முடியுமோ, இப்போது பசு வந்ததுன்னா அது கொஞ்சம் புல்லை கொடுங்கோ, இல்லை அகத்துக்கீரை வாங்கி கொடுங்கோ. அப்படி இல்லையா நம்ம ஆற்றுல யாராவது பிச்சைக்காரன் வந்து காலங்காத்தால நிற்கிறானா ஒரு 10 ரூபா காசு கொடுங்கோ, இல்லை ஆற்றுல என்ன டிஃபன் இருக்கோ அதை 2 இட்லியோ தோசையோ அதை 2 1 அவனுக்கு கொடுத்து அனுப்புங்கோ. அப்படி இல்லையா ட்ரெஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கணுமா என்ன, அக்கம் பக்கத்தில் குழந்தைகள் நிறைய பேர் கஷ்டப்படுறோம். அக்கம் பக்கத்தில் தீபாவளி பொங்கல்னு எத்தனையோ வருது, அதில் ஆளுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ வஸ்திரம் ட்ரெஸ் வாங்கி கொடுங்கோ. இந்த மாதிரி கோவிலுக்கு போனேன்னா கோவிலில் இப்போது அன்னதானமெல்லாம் நடக்கிறது, அவன் கோடீஸ்வரங்க அவன் அன்னதானத்தை காசு கொடுக்குறான், நான் எங்கே போவேன் அப்படி நினைக்காம அன்னதானம் பண்ணுற நேரத்தில் போய் நம்மளால் முடிஞ்சது இலை எடுக்கிறது, அங்கெல்லாம் தொடச்சி விடுறது, இல்லை சாப்பிடும்போது வெள்ளம் ஊற்றுறது, இல்லை அவளுக்கு பரிமாறுறது, இது எல்லாமே புண்ணியம்தான். இதெல்லாம் தான் நம்ம கூட பின்னாடி நமக்கு வரும். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால், அப்படி இல்லையா கோவிலில் ரொம்ப ஒரு சில கோவில்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும் பார்த்துருக்கலாம், ஒட்டடை எல்லாம் தூங்கும், அந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கோவிலுக்கு போனேன்னா ஒட்டரை அடிக்கிறது, இல்லை ஃபுல்லாக பெருக்கிறது, அங்கே இருக்கிற புல்லு கில்லு அதை எல்லாத்தையும் பிடுங்கி நீட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாமே நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும். அப்படி இல்லையா நம்மளோட குழந்தைகள் இருக்கா அதுகளையும் கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் பண்ணணும், அப்படி நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைகளுக்கும் அதை எல்லாமே சொல்லி கொடுத்து, நம்ம என்னதான் கோடி கோடியாக வச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம போகணும்பொழுது நம்ம கூட வர்றது இந்த பணங்காசு வராது, நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிற வரமாட்டா, ஏன் நம்ம ஆத்துக்காரரோ நம்ம குழந்தைகளோ யாருமே நம்ம கூட வரமாட்டா. முடிஞ்ச உடனே அதாவது கடனை என்ன காசு கொடுக்கணுமோ அவள் வாழ் செட்டில் பண்ணிவிட்டு மணியாச்சு காத்தாலேன்னு சாப்பிடாம வெள்ளம் கூட குடிக்காமல் இருக்க சாப்பாடு போடு எல்லாத்துக்கும், எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் நியதி, இதுதான் வாழ்க்கை.
ஸோ அதனால் இந்த மாதிரி நம்மளால் நல்ல காரியங்கள் என்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்க. சரியா? நம்ம வாழ்க்கை பின்னாடி நம்ம அப்போ தான் அங்கே போனால் நம்ம சாந்தி அடைஞ்சு நம்ம சந்தோஷமாக அந்த லோகத்தில் இருப்போம். ஈவன் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணுன்னாலும் நல்ல பிறப்பாக பிறப்போம். சரியா?